தமிழ்நாடு யாருடன் போராடும் என கேள்வி எழுப்பிய ஆளுநர் ஆர் என் ரவி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளை நெருக்கும் ஜனநாயக விரோதிகளுக்கு எதிராக போராடும் என முதலமைச்சர் ஸ்டாலின் பதில். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னை தியாகராய நகரில் குவிந்த மக்கள். மதுரை விளக்குத்தூண் பகுதியிலும் புத்தாடை வாங்க மக்கள் ஆர்வம். ஆயுத பூஜை மற்றும் காலாண்டு விடுமுறை முடிந்து பணியிடங்களுக்கு திரும்பும் மக்களால் திருப்பூர் பேருந்து நிலையத்தில் அலைமோதிய மக்கள். முதல் கட்ட யாத்திரையை அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தொடங்குகிறார் தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன். மதுரையில் தொடங்கும் யாத்திரையை பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தொடங்கி வைக்கிறார். மகளிர் உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அணி நிதான ஆட்டம். நாற்பத்தெட்டு ஓவர்களில் இருநூற்று இருபத்தைந்து ரன்களை கடந்தது.